தாய் தமிழ் உறவுகளுக்கு வணக்கம். ஜான்பாண்டியன் கட்சி மூத்த தலைவர் மரணம். தமிழின வேந்தர் ஜான்பாண்டியன் அவர்களுடைய கட்சியின் தமிழக மக்கள் முன்னேற்ற கழகத்தின் மூத்த தலைவர் திடீர் மரணம் அடைந்துள்ளார். தமிழக மக்கள் முன்னேற்ற கழகத்தின் துணை பொதுச் செயலாளராக பணியாற்றியவர் வழக்கறிஞர் அமுத முரளி. வழக்கறிஞர் அமுத முரளி அவர்கள் ஜான்பாண்டியன் அவர்களுடைய கட்சியான தமிழக மக்கள் முன்னேற்ற கழகத்தின் துணை பொதுச் செயலாளராக செயல்பட்டு வந்தார். இவர் ராமநாதபுரம் மாவட்டத்தை சார்ந்தவர். அகில இந்திய தேவேந்திரகுல வேளாளர் சங்கம் இதனை ஜான்பாண்டியன் அவர்கள் ஆரம்பித்த பொழுதே அதனுடன் பயணித்தவர். தமிழக மக்கள் முன்னேற்ற கழகத்தோடு இணைந்து செயல்பட்டவர். மாநாடுகள், கட்சி நிகழ்ச்சிகள் எதுவும் அவரிடம் ஒப்படைக்கப்பட்டால் அதனை செவ்வனே செய்து முடிப்பார். இவர் ஒரு வழக்கறிஞர் ஆவார். தமிழக மக்கள் முன்னேற்ற கழகத்தின் தீவிர விசுவாசி ஆவார். தேவேந்திரகுல வேளாளர் சமுதாயத்தின் ஒப்பற்ற ஒரு கள போராளி ஆவார். இவர் ஒரு வழக்கறிஞர். அவர் நேற்று திடீரென காலமானார். அவருடைய மறைவு தமிழக மக்கள் முன்னேற்ற கழகத்துக்கும் தேவேந்திரகுல வேளாளர் சமுதாயத்துக்கும் ஒரு மிகப்பெரிய இழப்பாகும். அவருடைய மரணத்துக்கு தமிழின வேந்தர் ஜான் பாண்டியன் அவர்கள் இரங்கல் தெரிவித்துள்ளார். மேலும் தேவேந்திரகுல வேளாளர் சமுதாயத்தை சார்ந்தவர்கள் இரங்கல் தெரிவித்துள்ளனர். வழக்கறிஞர் அமுத முரளி அவர்களுடைய மரணத்துக்கு ஆழ்ந்த இரங்கலை தெரிவித்துக் கொள்கிறோம்.